மேற்கொள்றதுக்கு அவர் துணை முதலமைச்சர் வரலாம். ஆனா அது கண்துடைப்பு நாடகமா இருக்கக்கூடாது. இப்ப நீங்க உண்மையிலே இப்ப இந்த தரமற்ற பணிகளை மேற்கொண்டிருக்காங்கல்ல, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இப்ப இதுக்கு நான் வந்து உடனடியா வீதிக்கு வரல, ஏற்கனவே பல முறை வந்து இருக்கிறோம். இன்றைக்கு இயக்குனர், பேரூராட்சி இயக்குனர் எல்லோருக்குமே நாங்க வந்து கடிதம் கொடுத்து விட்டு தான் நாங்க வந்து இப்போ இதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆணை பெற்று தான் நாங்கள் வழிகாட்டுதலின்படி பல கடிதங்களை நாங்கள் அவருக்கு அனுப்பியிருக்கோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால இன்றைக்கு உசிலம்பட்டி தொகுதிக்கு வர்றதா தகவல் சொல்கிறாங்க, திருமங்கலம் தொகுதிக்கு வர்றதா சொல்கிறாங்க, சோழவந்தான் தொகுதிக்கு வர்றதா ஆய்வு மேற்கொள்றதா சொல்கிறாங்க. ஆகவே உண்மையான ஆய்வை மேற்கொண்டு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன் வருவாரா அல்லது கண்துடைப்பு நாடகமாக ஆய்வை மேற்கொள்வாரா? அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் இந்த Madurai மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனை. ஒன்று, இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். Madurai மாவட்டம் முழுவதும் தரமற்ற சாலைகள் இப்போ அப்படியே பேத்து எடுத்துடலாம், அப்படிதான் அமைஞ்சிருக்கிறாங்க. கழிவுநீர் சுத்தரிப்புன்னு சொல்றாங்க. ஆனால் கழிவுநீர் வர்றதுக்கும் போறதுக்கும் வழியே இல்லாமல் அந்த திட்டத்தை 7 கோடி ரூபா மண்ணில் போட்டு புதைக்கிறாங்க. அப்போ இதுதான் நாங்கள் வந்து அரசின் கவனத்துக்கு நாங்கள் கடிதம் மூலமாக பல கடிதம் கொடுத்துருக்கோம். இது பூரா கொடுத்த கடிதம். எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் எங்களை வலியுறுத்துறாங்க. மக்களுக்கான அந்த தேவைகளையும் கோரிக்கைகளையும் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எங்களை திருமங்கலம் தொகுதியில மக்கள் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நாங்கள் இப்போ இதுல என்ன நினைப்பாங்க, அவங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாம எப்படி நடக்கும்னு நினைப்பாங்களா இல்லையா? ஆண்டவன் சாட்சியா இதுல எந்த விதமான எதுவும் எங்களுக்கு தெரியல. நாங்களும் பலமுறை இதை வந்து ஆய்வு செய்து சொல்றோம். நாங்க அவங்க வந்து காதுல வாங்கிக்கிற மாட்டாங்க. எங்களை எதிர்த்து வந்து இன்றைக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறதுனால அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது. அதனால அவங்க இப்படி தான் தோண்டித்தனமா செய்யறத, முறைகேடு செய்யறத, தரமற்ற முறையில் செய்யறத நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் எப்படி வேடிக்கை பார்ப்பது?